அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து தனுசு ராசியின் பொதுவான இயற்கை குணங்கள்ங்கிறது. தனுசுங்கிறது பார்த்தீங்கன்னா வில்லு வச்சு போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி அம்பேர் மாதிரி. அவங்க வந்து ஒரு வில் போன்றவர்கள். அதாவது வில் போன்றவர்கள்னால் வில்லிலிருந்து அம்பு எப்படி கிளம்புதோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே இருக்கும். அவங்க வந்து ரொம்ப எய்ம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எய்ம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்து அவங்களுடைய எய்மில் அவங்க அதாவது குறிக்கோளில், அந்த குறிக்கோளில் வந்து அவங்க வந்து எப்போ வந்து தளர்வடையாமல் இருக்கிறாங்களோ அது வரைக்கும் அவங்களோட சிந்தனை வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை வந்து கரெக்டாக முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா வெளியிலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி இலக்கை போய் அடிக்கிற வரைக்கும் அவங்களோட இது போக நிற்காம போகும். அது குருவோட வீடுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பல பேர்த்துக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரி இருப்பாங்க. ஆலோசனைகள் இப்போ சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு வராது. எல்லாத்துக்குமே வந்து தனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். இது வந்து அவங்க குறையில்லை. அவங்க வந்து பிறவியில் இருக்கும்போது தனுசு லக்கணம், தனுசு ராசி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான். அவங்க வந்து தன்னுடைய விஷயத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பதில் சொன்னீங்க அப்படின்னா அந்த பதிலுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பதில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் வில்லாச்சே, ஏற்கனவே தொடுத்து வைக்கப்பட்ட அம்பு அது. அதனால தனுசுக்கு அப்படி படம் போட்டிருக்குது. தொடுத்து வைக்கப்பட்ட அம்பாக இருக்கிறதுனால என்ன ஆகும், அந்த அம்பு வந்து இலக்கை நோக்கி புறப்படுறதுக்கு ஆல்ரெடி எய்ம் பண்ணிருச்சு. அந்த எய்ம் பண்ணதை வந்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு, அவங்க நினைக்கிற அளவுக்கு குருவாக ஒருத்தர் வந்தார்னா வேணால் அவங்க சொல்கிறத கேட்பாங்களே ஒழிய அது வரைக்கும் அவங்க சொல்கிறத வந்து தனுசு ராசிக்காரங்க கேட்க மாட்டாங்க. சரியா? அதனால் தனக்குள்ள ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளையும் மீறின ஒருத்தர் சொல்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்க கேட்பாங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க வந்து வில்லிலிருந்து புறப்படும் அம்பை போன்றவர்கள். இலக்கை நோக்கி கிளம்பிட்டாங்கன்னா அவங்களால நிற்க முடியாது. இடையில ஏதாவது குறுக்க வந்து வேறு ஏதாவது தடுத்துச்சு அப்படின்னா தான் அவங்களோட இலக்கு வந்து மாறி போகுமே ஒழிய எதுவுமே குறுக்க வரல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது போயிடும். இடையில குறுக்க வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பலம் இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்கள ஜெயிக்க முடியாது. இடையில குறுக்க வரக்கூடிய இப்போ மனிதர்கள் பொருள்கள் எதுவுமே பலம் இல்லாத மாதிரி இருந்ததுன்னா அவங்களே உடச்சிட்டு அந்த அம்பு வந்து கிளம்பிடும். அப்பேற்பட்ட வில்லிருந்து புறப்படும் வீறிட்டு கிளம்பும் அம்பு போன்றவர்கள் தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? அதனால் அவங்களோட திறமை வந்து இன்னும் பெரிய பெரிய லெவலில் சொல்லிட்டு போகலாம். அந்தளவுக்கு திறமைசாலிகள். அவங்ககிட்ட இருக்க ஒரே ஒரு குணம் என்னென்னா, தான் சொல்வதை இருந்து மறுபடியும் மாற்றுக்கருத்தை வந்து ஏற்றுக்கிறதுக்கு அவங்களோட திறமைசாலி வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள்னு சொல்லி தனுசு ராசிக்காரர்களுடைய இயற்கையான பொதுவான குணத்தை சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரத்தை வச்சு சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் குணமெல்லாம் மாறும். அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.